குறி வச்சா
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தலைவர் superstarrajinikanth நடித்த பிளாக் பஸ்டர் படமான வேட்டையன் திரைப்படம் வெளியாகி ஒரு வருடத்தை வந்து நிறைவு செய்துள்ளது.
எரை விழணும்.
வேட்டையன் படத்தை தயாரித்த லைகா நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர் தளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. Celebrating one year of Vettaiyan அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. படத்தோட டைரக்டரான ஞானவேல் ரொம்ப நெகிழ்ச்சியோட உச்சத்தை அடைந்த பலர் உள்ளனர். ஆனால் அந்த உச்சத்திலே எப்படி இருக்கணும் என்பதை கற்றுக் கொடுக்கும் ஆசானாக எங்களுக்கு முன் உதாரணமாக நீங்கள் தான் சார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, சூப்பர் ஸ்டாரை இயக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது என்னுடைய பயணத்தில் மைல்கல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இப்படித்தான் வந்து ஒரு நடிகர் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன், கக்காலா இருக்கேன், க கிக்காலா இருக்கேன், அந்தரத்தில் இருக்கேன், தந்திரத்தில் இருக்கேன்னு வந்துட்டு இருக்கேன்னு கூவிக்கிட்டே தான் இருக்க இருக்கிறாரு. ரெண்டு படம் ஒரு நாளே வந்து ஒரு நடிகனை வந்து தனியாக கேரவன் வைக்கிறது என்ன, தனி ஃப்ளைட் வேணுங்கிறது என்ன, பவுன்சரு கூட இருக்கிறது என்ன, நீங்கள் பண்ணுற பில்டப்புக்கு வந்து அளவே கிடையாது. ஆனால் தலைவர் வந்து எப்பயும் போல தான், ஆரம்பத்தில் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இப்பயும் இருக்கிறாரு. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.
குறி வச்சா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எரை விழணும்.
முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
குறி வச்சா.
மகிழ்ச்சி.